மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மங்களூர் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே மங்களூர் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு ஊர்களில் இருந்து கிராம பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கை மனுக்களை அந்தந்த துறை அதிகாரிகளிடம் வழங்கினர். காலையில் கொடுத்த மனுக்களுக்கு உடனடியாக பரிசீலனை செய்து அமைச்சர் கைகளால் உடனடியாக வழங்கப்பட்டது. இதில் கூடுதல் ஆட்சியர் சரண்யா IAS அவர்கள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் KNT Suguna Shankar, ஒன்றிய செயலாளர்கள் செங்குட்டுவன், படூர் அமிர்தலிங்கம், நகர செயலாளர் பரமகுரு திட்டக்குடி, வேப்பூர் வட்டாட்சியர், மங்களூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வேப்பூர் ஆய்வாளர் ராமச்சந்திரன், சிறுபாக்கம் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள், அரசு அதிகாரிகள் இத்திரளானோர் கலந்து கொண்டனர்.
இல்லைன்னா நீங்க மனுவை கொடுத்துட்டு ஊர் ஊரா அலையக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த திட்டத்தை முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார். இதுக்கு வந்து சிறப்பாக கலந்துகிட்டு இருக்கின்ற கலெக்டர் அம்மா சரண்யா IAS அவர்களுக்கும், சையத் முகமது RT அவர்களுக்கும், தாசில்தாருக்கும், நம்ம சேர்மன் அம்மாவுக்கும், நம்முடைய இதெல்லாம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி செங்குட்டுவன் ஒன்றிய கழக செயலாளர்.
ஆடி மாசம், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி 4 மாசம் தான் வேலை கிடைக்குங்க. அது போல வேலை கிடையாது எங்க ஜனங்களுக்கெல்லாம். அதனால இந்த கிராமங்கள்ல இருக்க வேலையெல்லாம் பார்த்து, இந்த ரோடு வேலை, இந்த பாலம், இந்த பள்ளிக்கூடம் கட்டுறதெல்லாம் மற்ற டவுன்ல இருக்க மாதிரி இல்லாம கிராமத்திற்கு அதிகமாக ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இங்க பாருங்க, காலையில தான் ஒருத்தர் வந்து பட்டா மாத்த சொல்லி பேப்பர் கொடுத்தார். காலையில இப்ப கொடுத்து ஒரு 10 மணிக்கு கொடுத்தார். இப்ப பட்டா போது மாத்தி அவருக்கு கிடைக்காம இப்ப எத்தனை வருஷமா கிடைக்கல தம்பி? யார் அது நபர்? யாரு? எத்தனை வருஷம், எவ்வளவு நாளமா கிடைக்காம இருக்குது? 2 வருஷமா அதுக்கு அலைஞ்சிருக்காங்க, கிடைக்கல. இன்னைக்கு கொடுத்துட்டோம். இது மாதிரி உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் கொடுத்தீங்கன்னா 30 நாட்களுக்குள்ளாக நம்ம முதலமைச்சர் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்மா, நன்றி.